Hello friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. காவேரி இருந்துட்டு வெண்ணிலா சொன்னதெல்லாம் கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என்னன்னா காவேரியும் விஜயும் லவ் பண்றதை பத்தி நம்ம வெண்ணிலா இருந்துட்டு புரிஞ்சுக்கிட்டு விலகிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு காவேரியை வீட்டுக்கு கூட்டு போறாரு. வீட்டுக்கு கூட்டு போன உடனே நம்ம பாட்டி இருந்துட்டு காவேரியை பார்த்து பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா நம்ம விஜய் கூட விஜய் கூட இருந்து காவேரியை எப்படியாவது பிரிச்சே ஆகணும், நம்ம காவேரி வந்து விஜய் கூட இருந்தா லைஃப் லாங் பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் காவேரியை பார்த்து ரொம்பவே கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, வெண்ணிலா, காவேரி, விஜய் இவங்க மூணு பேருமே உள்ள போறாங்க. உள்ள போனதுமே தாத்தா இருந்துட்டு காவேரியை வீட்டுக்கு கூட்டு வந்துட்டியடா, ரொம்ப சந்தோஷம்டா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா பேசவும் பாட்டி எந்த வார்த்தையுமே பேசாதனால காவேரி இருந்துட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு, இங்க பாருங்க பாட்டிமா, காவேரியே நீங்க எதுக்காக இப்படி எல்லாம் பேசுறீங்க? இப்ப காவேரி வந்திருக்கா, நீங்க ஒரு வார்த்தை கூட பேசாம இருக்கீங்க, அவ என்ன நினைப்பா, அவ கஷ்டப்பட மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கிட்ட சொல்லவும் பாட்டி இருந்துட்டு, இங்க பாருடா, நீ அவளை நினைச்சு இவ்வளோ ஃபீல் பண்றியே, என்ன நினைச்சு ஃபீல் பண்றியா? உனக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு நினைச்சு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? ஆனா நீ அதை கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்க மாட்டேடா அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் கிட்ட சொல்லவும் அந்த நேரம் பார்த்து நம்ம ராகினி இருந்துட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே தாத்தா, பாட்டி, விஜய், காவேரி, வெண்ணிலான்னு எல்லாருமே பயங்கரமா ஷாக்கோட நீ எதுக்காகடி உள்ள வந்த அப்படின்ற மாதிரி தா பாட்டி இருந்துட்டு கேக்குறாங்க. ராகினி இருந்துட்டு, இங்க பாருங்க, உங்களை யாருமே நான் சும்மாவே விட மாட்டேன், என்னோட அப்பாவை நீங்க ஜெயில போட்டீங்கல்ல, உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன் பாருங்க, ஆஹ் கண்டிப்பா உங்களை ஏதாவது பண்ணியே தீருவேன், உங்க நிம்மதியெல்லாம் நான் கெடுத்து கெடுத்தே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெண்ணிலா இருந்துட்டு வீட்டான வந்து சாபம் இட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம தாத்தா, பாட்டி, விஜய், காவேரி எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆயிட்டு, இங்க பாரு ராகினி, உங்க அப்பா பண்ண தப்புக்கு அவரு ஜெயிலுக்கு போய்க்கிறாரு, நீயும் அவர் கூட சேர்ந்துதான் நீ ஜெயிலுக்கு போயிருக்கணும், ஆனா உன்னை விட்டு வச்சிருக்கோமேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி சொல்லவும், இங்க பாருடி, நீ நல்லவ மாதிரி என்கிட்ட பேசிட்டு இருக்காத, உன்னை பார்த்தாவே எனக்கு வெறுப்பா இருக்கு, உன் வாழ்க்கையை எப்படியாச்சும் நான் அழிச்சே தீருவண்டி அப்படின்னு சொல்லிட்டு ராகினி இருந்துட்டு காவேரியை பார்த்து ரொம்பவே கோவமா பேசவும் விஜய்க்கு காவேரியை பேசுறதுனால கோவம் வந்துடுது. பொண்ணுன்றதுனால தான் இப்ப வரைக்கும் உங்ககிட்ட நாங்க பேசிட்டு இருக்கோம், ஆஹ் இல்ல வேற ஒருத்தரா இருந்தாங்கன்னா வச்சுக்கேன் உன்னை சும்மாவே விட மாட்டேன் ராகினி, இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காத, இது உனக்கு நல்லது இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம விஜயும் பொறுமையா எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ஆஹ் விஜய் விஜய் காவேரி யார் சொல்றதையும் ராகினி கேட்கிற மாதிரியே இல்லை, உங்களை எல்லாரையும் நான் பழி வாங்கியே தீருவேன்ற எண்ணத்தோடயே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ஆஹ் ராகினி இருந்துட்டு இவங்க கூட எல்லாம் பேசிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு எப்படியாச்சும் வரணும்னு சொல்லிட்டு அஜய் கிட்ட போய் பேசுறாங்க. அஜய், இனிமே நம்ம ஆஹ் விஜய் வீட்லயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஜய் கிட்ட சொல்லுவோம். இங்க பாரு ராகினி, இனிமே அண்ணன் இருந்துட்டு அந்த வீட்டுல நம்மள சேர்த்தவே மாட்டாங்க, நம்ம நீ அந்த வீட்டு அந்த வீட்டுல இருந்து நீ தானே இங்கேயே இருக்கலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்த, திரும்ப அங்க போலான்னா என்ன அர்த்தம், அவரு கண்டிப்பா நம்மள வீட்டுக்குள்ளவே விட மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் அஜய் கிட்ட ராகினி இருந்துட்டு, இங்க பாருங்க அஜய், நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, ஆனா நம்ம ரெண்டு பேரும் விஜய் வீட்டுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராகினி இருந்துட்டு ரொம்பவே கோவமா சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, விஜய், காவேரி, வெண்ணிலா, தாத்தா பாட்டி இவங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஆனா பாட்டியை தவிர, பாட்டி இருந்துட்டு காவேரியை எப்படியாவது விஜய் லைஃப்ல இருந்து தூக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரி கிட்டேயும் இந்த விஷயத்த சொல்றாங்க. இங்க பாரு காவேரி, இனிமே என்னோட பேரன் லைஃப்ல நீ இருக்கவே இருக்காத, உன்னாலதான் இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இனிமேலும் இங்க பாரு, இப்ப வந்து ராகினி வந்து கத்திட்டு போறா, இனிமே என்ன என்னென்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியல. நீ இந்த வீட்டுல இல்லைன்னா அந்த பிரச்சனை எதுவுமே வராதுல்ல, நீ இங்க இருந்து கிளம்பிடு, விஜய் லைஃபை விட்டு நீ போயிடு அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம காவேரிக்கு அழுக வந்துடுது. இங்க பாருங்க பாட்டிமா, நான் கண்டிப்பா இனிமே விஜய் கூட இருக்கிறதில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட விஜய் இருந்துட்டு, இங்க பாருடி, நான் தான் உங்ககிட்ட கிளிப்புல சொல்ற மாதிரி எத்தனை முறை உங்ககிட்ட சொல்றது, ஆனா நீ ஒரு விஷயத்த கூட புரிஞ்சுக்கவே மாட்டேடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை வந்துட்டு ரொம்பவே கோவமா திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கா விஜய் விஜய் இருந்துட்டு பாட்டிக்கிட்டே, இங்க பாருங்க பாட்டிமா, ஆஹ் காவேரி என்ன தப்பு பண்ணா, அவன் தப்பு பண்ணதை எதிர்த்து கேட்டது பெரிய தப்பா, அவன் அவன் திமிரல ஆடுறதுக்கு காவேரி என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிக்கிட்ட சொல்லுவோம். இங்க பாருடா விஜய், உன்னோட நிம்மதி மட்டும்தான் எனக்கு முக்கியம், வேற யாருமே நான் நினைச்சு பார்க்க முடியாது விஜய். இங்க பாரு விஜய், உன்னோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். இங்க பாருங்க பாட்டிமா, எனக்கு காவேரி தான் சந்தோஷமேன்றதே உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. காவேரி என் கூட இருந்தா மட்டும்தான் நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே ஆர்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தா வெண்ணிலா இருந்துட்டு ரொம்பவே கோவப்பட்டு, இங்க பாருங்க யாருமே பேசாதீங்க, அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நம்ம வெண்ணிலா சொல்லவும், என்னடா இவ வெண்ணிலா வெண்ணிலா எதுக்காக இப்படி கத்துறா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியும் பயங்கரமா ஷாக்கோட என்னன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க, காவேரி பிரெக்னண்டா இருக்கா அப்படின்ற விஷயத்த சொல்லவும் நம்ம தாத்தா பாட்டி பயங்கரமா ஷாக் ஆயிட்டு, என்ன ஆஹ் விஜய் இதெல்லாம் உண்மையாடா, அவ சொல்றது உண்மையாடா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. ஆமா பாட்டி, இந்த விஷயத்த தான் உங்களுக்கு உங்ககிட்ட சந்தோஷமா சொல்லலான்னு வந்தோம், ஆனா நீங்க காவேரியை வீட்டை விட்டு துரத்தத்திலேயே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஐயோ இந்த விஷயம் எனக்கு தெரியாதேடா அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரியை பாட்டி இருந்துட்டு இங்கவே இருக்க சொல்லுவாங்களா இல்ல வீட்டை விட்டு துரத்துருவாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வேற எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.